அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மக்களவைத் தேர்தலில் திமுக மக்கள் நீதி மய்யம் இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை தற்போது தொடங்கியிருக்கிறது. கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக அண்ணா அறிவாலயத்திற்கு மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் வருகை தந்திருக்கிறார். மக்களவைத் தேர்தலில் திமுக மக்கள் நீதி மய்யம் இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை தற்போது தொடங்கியிருக்கிறது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு மற்றும் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை பல்வேறு கட்சிகளுக்கிடையே நடைபெற்று வரக்கூடிய நிலையில் மக்கள் நீதி மய்யமும் தற்போது பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறது. இது பற்றி கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். அன்புச்செல்வன், விவரங்கள்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுக கூட்டணியில் புதிய கட்சியாக மக்கள் நீதி மய்யம் இணைவது என்பது உறுதியாக இருக்கிறது. இதற்கான பேச்சுவார்த்தை மற்றும் ஒப்பந்தம் இன்னும் சற்று நேரத்துக்குள்ளாக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தாக வாய்ப்பு இருப்பதாகவே தற்போது தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. மக்கள் நீதி மய்யம் திமுகவினுடைய கூட்டணிக்கு எப்போது வேண்டுமானால் வரலாம். தொலைபேசியின் மூலமாக மறைமுக ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி கொண்டிருந்தது. தொகுதி பங்கீடு தொடர்பாக கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் போது கூட ஒரு புதிய இடங்களை ஒதுக்கீடு செய்வதை பொறுத்தவரை புதிதாக சில கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் மக்கள் நீதி மய்யம் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் தான் சற்று நேரத்திற்கு முன்பாக மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர் கமல்ஹாசன், நம்முடைய பொதுச் செயலாளர் அருணாச்சலம் ஆகியோர் அண்ணா அறிவாலயம் வந்திருக்கிறார்கள். அதற்கு முன்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின், அதேபோல் மூத்த அமைச்சர்கள் உள்ளிட்டோரும் அறிவாலயத்தில் இருந்தார்கள். இந்த சந்திப்பு என்பது இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சந்திப்பில் எத்தனை இடங்கள் எந்த தொகுதி என்பதை உறுதி செய்யப்பட்டு அடுத்த கட்டமாக ஒப்பந்தம் கையெழுத்தாகவே வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் தொடர்ந்து மறைமுகமான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்த நிலையில் திமுகவினுடைய கூட்டணியில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு மக்கள் நீதி மய்யம் இருப்பது என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தொகுதி எத்தனை, எந்த தொகுதி என்பது அதிகாரப்பூர்வமாக இன்னும் சற்று நேரத்திற்குள்ளாக தகவல் கிடைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திமுகவை பொறுத்தவரை கூட்டணி பேச்சுவார்த்தையை பொறுத்தவரை தீவிரமாக நடைபெற்று இறுதிக்கட்டமாக காங்கிரசுடனான தொகுதி பங்கீடு மட்டுமே தற்போது இருக்கிறது. அந்த தொகுதி பங்கீடும் இன்று மாலைக்குள்ளாக முடித்து அவர்களுக்கான இடம் வந்து பத்து இடம் ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் மேலிட பொறுப்பாளர்கள் இது தொடர்பாக முதலமைச்சரை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டது பின்பாக ஒப்பந்தம் கையெழுத்தாக இன்று மாலை வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் தான் கமல்ஹாசன் இதற்கு முன்பாக சொல்லப்பட்டுக் கொண்டிருந்தாலும் இன்று அதிகாரப்பூர்வமாகவே சற்று நேரத்துக்கு முன்பாக கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் வந்து ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் தான் மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர் கமல்ஹாசன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து தற்போது ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலோசனை பேச்சுவார்த்தைக்கு பின்பாக தொகுதி பங்கீடு தொடர்பான ஒப்பந்தமும் கையெழுத்தாகி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை திமுகவினுடைய கூட்டணியில் புதிய கட்சியாக மக்கள் நீதி மய்யம் இணைந்து இணைந்திருக்கிறது. இதற்கு முன்பாக கொங்கு நாடு மக்கள் கட்சி, அதே போன்று Indian Union Muslim League, C P M, C P I, இதே போல மற்ற மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் கட்சிகள் இருக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சிகள் எல்லாம் ஆதரவு தெரிவித்து ஒரு இடங்கள் கேட்கப்பட்டாலும் நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஆதரவு என்பதை முழுமையாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்
தொடர்ந்து பேசலாம் அன்புச்செல்வன். தற்போது நம்முடன் இது பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார். நாடாளுமன்ற தேர்தல் களம் பரபரப்பா மாறிட்டு வருது. திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது முழுமையடைஞ்சிருக்கு. இந்த நேரத்துல மக்கள் நீதி மய்யமும் இந்த கூட்டணியில தன்னை இணைச்சுக்கிறாங்க. இது பற்றி உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன
வரவேற்க தகுந்த இணைப்பு, எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். ஆனால் திரு கமல் அவர்கள் ஏனோ தயங்கி வந்தார். இன்று காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றவுடன் திமுக கூட்டணி முழுமை பெற்று விடுகிறது. இதற்கு பிறகு தேர்தல் பிரச்சாரம் தான் என்கிற இலக்கோடு அவர்கள் செயல்படுவார்கள். கமலை பொறுத்தவரையிலே அவர் ஒரு நட்சத்திர நட்சத்திரம், உச்ச நட்சத்திரங்களில் ஒருவர். கண்டிப்பாக அவர் ஒரு கிரௌடு புல்லர், அதையெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவருக்கான தொகுதியிலே அந்த கோவை என்கிற நகர்ப்புற தொகுதியை மட்டும் கேட்காமல் பிற தொகுதிகளில் அவர் போட்டியிடலாம். காரணம், தமிழ்நாட்டிலே எங்கு வேண்டுமானாலும் அவர் போட்டியிடலாம். ஆனால் சிபிஎம்ஐ பொறுத்தவரையில் அவர்களுக்கு கோவை மட்டும்தான் வாய்ப்பு இருக்கிறது. அங்கு தொழிலாளர்களின் ஓட்டு வங்கி, அவர்களது பாரம்பரிய தொகுதி. இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு இனி அடுத்த கட்ட அந்த நெகோசியேஷன் நடைபெறும் என்று நான் நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் கமலஹாசனின் வருகை என்பது திமுக கூட்டணிக்கு ஒரு பிரச்சார பீரங்கி என்ற வகையிலே மிகவும் சிறப்பாக செயல்படும் என்பதுதான் என் கருத்து. கடைசி நேரம் வரைக்கும் அண்ணா திமுக இதற்கு முயற்சி செய்தது, ஆனால் அது ஈடேறவில்லை. கமல் எடுத்திருக்கிற முடிவு சரியான முடிவு.
சார்? உங்கள் பார்வை, உங்களை பொறுத்தவரை அவர் எத்தனை தொகுதிகளை கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது?
அவரை பொறுத்தவரையில் அவர் இரண்டு தொகுதிகள் கேட்பார். ஆனால் ஒன்று நிச்சயம், அதிலே மாற்று கருத்து இல்லை. காங்கிரஸ் கூட்டணியோடு சேர்த்து உள் ஒதுக்கீடு என்கிற வகையில் தான் முதலில் பேசப்பட்டது. இப்படி உள் ஒதுக்கீடு ஒன்றும் புதிதல்ல. முன்பு வந்து ப சிதம்பரம் அவர்கள் ஜனநாயக காங்கிரஸ் என்ற கட்சி வைத்திருந்த போது உள் ஒதுக்கீடாக அவர் வந்து திமுக கூட்டணியிலேயே நீடித்திருக்கிறார் ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்திலே. அது புதிதல்ல. ஆனால் திமுக கூட்டணியோடு நேரடியாக கமல் இணைகிறார் என்பது வந்து கமலுக்கு ஒரு வகையில் ஒரு பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் இருக்கிறது. அது முதலமைச்சர் சந்தித்து அதுபோக திமுக கூட்டணியின் ஒரு அங்கமாக மாறுகிறார். காங்கிரஸ் கட்சியின் ஒரு அங்கமாக மாறுவது என்பது அவர் அரசியல் எதிர்காலத்திற்கு அவ்வளவு சிறப்பு சேர்க்காது. எனவேதான் அவர் இந்த முடிவை எடுத்திருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். அநேகமாக அந்த ஒரு தொகுதி என்பதுதான் இருக்கும். அவர் விரும்புவது கோவை. அதிலே வந்து சிபிஎம் தோழர்களுக்கு கொஞ்சம் மன வருத்தம் இருக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.